சர்வாயுத வர்க்கம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் யுத்தம் கிடையாது. பிசாசின் தந்திரம், பிசாசோட யுத்தம். அவன் தந்திரமா ஒரு வேலை செய்வான். பிசாசின் தந்திரம் தான் நடக்கும். பிசாசு டைரக்டா வந்து உங்களை கழுத்து வெட்ட முடியாது. ஏன்னா அவனை காலின் கீழ் நசுக்கினார். அவன் உங்களுக்கு ஒரு பயம் உண்டாக்குவான். அவன் உங்களுக்கு சில பொறாமையை போட்டு ஏதோ ஒண்ணு உண்டாக்கி அங்கது குரோதங்களோ விரோதங்களை ஏற்படுத்தி அவனோட கிரியை வேலை செய்ய ஆரம்பிப்பான். கால்ல இது வரைக்கும் மாட்டிட்டீங்க, கச்சையை இது வரைக்கும் போட்டீங்க, மார்க்கவசம் கைகளிலிருந்து இது வரைக்கும் போட்டீங்க, தலை சீராவையும் போட்டீங்க, விசுவாசம் இந்த கேடகத்தை பிடிச்சிருக்கீங்க, தேவ வசனமாகிய ஆவின் பட்டயத்தை பிடிச்சிருக்கிறீங்க. நீங்க எல்லாம் யாருன்னு தெரியுமா? போர்ப்படை தளபதிகள் மாதிரி நீங்க வந்து சபையில உட்காரணும். ஆமே சாலா பாரா கேக்காரியா. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கிறிஸ்துவுக்குள் எல்லாம் ஒண்ணு. கிரேக்கன் என்றும் அந்நியன் என்றும் சுவாதீனன் என்றும் ஒண்ணும் கிடையாது. கிறிஸ்துவுக்குள் ஒன்னா இருக்கும்போது அவர் முன்னால அவர் மீட்பனாக நமக்கு முன்னால நிக்கிறாருன்னா நீங்க எல்லாம் இந்த சர்வாயுத வர்க்கத்தை போட்டு தான் வெளியே போகணும். எல்லாவற்றிற்கும் மேலாகன்னு சொன்னா இதெல்லாமே இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கட்டும். நான் இப்ப சொல்றேன் பாருங்க, எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை ஷாக்கா ரதி கமாரா போ ஷாக்கா அப்படின்னா பிரச்சனைய நூறு அடிக்கு முன்னால நீங்க விழுங்குவீங்க. ஷாக்கா ரியா உங்க தலைக்கு வராது. எல்லாவற்றுக்கும் மேல விசுவாசம் என்னும் கேடகம். இதெல்லாம் இருக்கட்டும், ஆனா விசுவாசம் மேல நிக்கணும். இதெல்லாம் நிக்கட்டும், ஆனா விசுவாசம் மேல நிக்கணும், அந்த கேடகம் மேல நிக்கணும். ஆவியின் பட்டயம் ரெண்டும் சேர்ந்து போடு இயேசுவின் நாமத்தில். நிறைய சபைகள் தோற்று போறதுக்கும், நிறைய ஊழியக்காரன் விழுந்து போறதுக்கும், நிறைய ஊழியக்கார வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்களை பிடிக்காம பிசாசின் தந்திரங்களுக்கு கீழே விழுகிறதுக்கு காரணம் இந்த ஐட்டம். நான் சொன்ன இந்த வாரிங் இல்ல, இந்த ட்ரெஸ் வேணும் உங்களுக்கு. அவன் சொல்றான், கல்லு அப்ப இந்த ஆகும் சொல்லிக்கிறீங்கல்ல, இங்க உண்டாக்கி சாப்பிடு அப்படிங்கிறான். அவன் அக்னி ஆசிரங்களை விடுறான். இவன் என்ன விடுறாரு? மனுஷன் அப்பத்துல மாத்திரம் கிடையாதுப்பா, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தையினால பிறப்பான். இவர் என்ன பண்றாரு? தண்ணியை விட்டு அதை அணைக்கிறார். ஆமென்.
கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமை.
உம் பலப்படுங்க. சரி, ஓகே. பதிமூணு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவால் நிற்கவும் திராணி உள்ளாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாகியும். எப்படி நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க, ஆனா இப்ப நான் பேச போறது கொஞ்சம் டிஃபரெண்டா தான் இருக்கும். சத்தியம் என்னும் அறையை கட்டி கொள்ளுங்கள் அப்படின்னா இங்க இருந்து இது வரைக்கும் தொங்குது அந்த கச்சைங்கிறது. இந்த ரெண்டு தொடைகளையும் மறைத்து ஃபுல்லா மறைத்து அது ஒரு ஒரு இரும்பு காவல் போல. சத்தியம், சத்தியம்னா யாரு? இயேசு கிறிஸ்து. நானே வழியும் சத்தியம். இயேசு கிறிஸ்துவை எப்பயும் நீங்க தொடுத்தவர்களாக, வார் பண்ணவங்களாக, வேரிங் தரித்தவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. நீதி என்னும் மார்க்கவசம் அப்படின்னா மார்க்கவசம் வந்து இது வரைக்கும், இந்த கை வரைக்கும், இந்த கை இந்த ஷோல்டர் ஃபுல்லா கவர் ஆகும். நீதினா யாருன்னா நம்ம கிடையாது, கிறிஸ்து இயேசுவின் உள்ள நீதி. எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் ஜெபம் பண்ணல, நான் படிக்கல, சுயநீதி, நான் பாஸ்டிங் போடல, நான் சுத்தமானவன், நான் உண்மை இல்லாதவன், அது கிடையாது. தேவன் உண்மையுள்ளவர், இயேசு கிறிஸ்து உண்மை உள்ள, இயேசு கிறிஸ்து பரித்த உள்ள பரிசுத்தம் உள்ளவர். இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையிலே மரித்தார், என் பாவங்களை சுமந்தாருங்கிற அவருடைய நீதியை நீங்கள் என்ன பண்ணணும்? எப்பயுமே வேர் பண்ணிருக்கணும். அடுத்து சொல்லி பாருங்க, சமாதானத்தின் சுவிசேஷத்திற்காக உரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை உங்கள் காலில் போடணும். அப்படின்னு என்ன? சமாதான பாதரட்சைங்கிறது சும்மா நம்ம போடுற ஷூ மாதிரி இவ்வளவு தூரம் வராது. ரிபாக்கு, அடிடாஸ், பூமா அந்த மாதிரி இது வரைக்கும் வராது, அது இது வரைக்கும் வரும். இப்ப இது எங்க கச்சை எங்க இருந்துச்சு? இங்க இருந்து இது வரைக்கும். இந்த பாதரட்சை எங்க இருந்து இது வரைக்கும். மார்க்கவசம் எங்க இருந்து? இந்த கையில இருந்து இது வரைக்கும் ஃபுல்லா. அடுத்தது வாசிங்க.
பொல்லாங்கனையும் அக்கினியையும்
பொல்லாங்கனையும் அக்னியாஸ்திரங்களை அவிழ்த்து போடும்படி அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாகும். இப்ப என்ன நடக்குது? விசுவாசம் என்னும் கேடகம் ரவுண்டா இருக்கும் கேடகம், அத நீங்க என்ன பண்ணணும்? பிடிக்கணும். அதுக்கு அடுத்த வசனம் வாசிங்க.
இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும்
ரட்சணியம் என்னும் தலைச்சீரா அப்படின்னா என்ன தெரியுமா? தலை மேல போடுவாங்க, இவ்வளவு தூரம் இருக்கும். அது எது வரைக்கும் கவர் ஆகும்னா காது, முகங்களோடு மூக்கோடு ஃபுல்லா கவர் ஆயிரும், கண்ணு மட்டும் தான் தெரியும். ஃபர்ஸ்ட் இது ஃபுல்லா கவர் ஆயிருது. ஏன்னா கிறிஸ்து தான் நம்முடைய அறிவு, கிறிஸ்து தான் நம்முடைய ஞானம், கிறிஸ்து தான் நம்முடைய ரட்சிப்பு, கிறிஸ்து தான் நித்திய ஜீவன். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். சில பேர் சில சத்தியங்களை மாத்தி சொல்லி உனக்கு பரலோகம் கிடைக்காது, இப்படி பண்ணா நித்திய ஜீவனே கிடைக்காது அப்படின்னு சொல்ற சத்தியங்களை நீ கேட்கும் போது நிலைகுலைய கூடாது. இந்த என்ன சொல்றது, தலை சீரா ரட்சணியம், அதுதான் ரட்சிப்பு. அந்த ரட்சணியம் தலை சீராவை நீங்க என்ன பண்ணணும்? இதை மா இதை எடுக்கவே கூடாது, இந்த நீதியும் மாத்தக்கூடாது, இந்த கச்சையும் மாத்தக்கூடாது. கால்கள்ல பாதரட்சை, விசுவாசம் என்னும் அக்னி ஆஸ்திரங்களை அவிழ்க்கப்படும் விசுவாசம் என்னும் கேட. அடுத்து வாசிங்க.
இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவவசனமாகிய ஆவியின் பட்டயத்தை
ஆஹ் தேவ வசனமாக ஆவின் பட்டத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள்.
எடுத்துக்கொண்டு.
புரிஞ்சுச்சா? சர்வாயுத வர்க்கம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் யுத்தம் கிடையாது. பிசாசின் தந்திரம், பிசாசோட யுத்தம். அவன் தந்திரமா ஒரு வேலை செய்வான். பிசாசின் தந்திரம் தான் நடக்கும். பிசாசு டைரக்டா வந்து உங்களை கழுத்து வெட்ட முடியாது. ஏன்னா அவனை காலின் கீழ் நசுக்கினார். அவன் உங்களுக்கு ஒரு பயம் உண்டாக்குவான். அவன் உங்களுக்கு சில பொறாமையை போட்டு ஏதோ ஒண்ணு உண்டாக்கி அங்கது குரோதங்களோ விரோதங்களை ஏற்படுத்தி அவனுடைய கிரியை வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
சுடஹதனகசியா ஹல்பனா ஹுடா ரிபானா ஹடகசியா. அப்ப இந்த பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்கும் திராணி உள்ளாகும்படி இந்த சர்வாயுத வர்க்கம் வேணும். அப்படின்னா என்ன தெரியுமா? கால்ல இது வரைக்கும் மாட்டிட்டீங்க, கச்சையை இது வரைக்கும் போட்டீங்க, மார்க்கவசம் கைகளிலிருந்து இது வரைக்கும் போட்டீங்க, தலை சீராவையும் போட்டீங்க, விசுவாசம் கேடகத்தை பிடிச்சிருக்கீங்க, தேவ வசனமாகிய ஆவின் பட்டயத்தை பிடிச்சிருக்கிறீங்க. நீங்க எல்லாம் யாருன்னு தெரியுமா? போர்ப்படை தளபதிகள் மாதிரி நீங்க வந்து சபையில உட்காரணும். ஆமென். ஷாலா பாரா கேத்தா ரியா அரோமா சக்கா ரியா கத்தாரபா. ஏன்னா நீங்க வந்து இந்த மாம்சத்துக்குரியவர்கள் இல்ல, ஸ்பிரிட் வேர்ல்டு ஆகின் பண்ணக்கூடியவர்கள். காராமா செக்கேலியா அரோகா சயா கத்தரியா எமா கத்தாயா அலோ கசா. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கிறிஸ்துவுக்குள் எல்லாம் ஒண்ணு. கிரேக்கன் என்றும் அந்நியன் என்றும் சுவாதீனன் என்றும் ஒண்ணும் கிடையாது. கிறிஸ்துவுக்குள் ஒன்னா இருக்கும்போது அவர் முன்னால அவர் மீட்பனாக நமக்கு முன்னால நிக்கிறாருன்னா நீங்க எல்லாம் அந்த சர்வாயுத வர்க்கத்தை போட்டு தான் வெளியே போகணும். பாதரசு சுவிசேஷம், அடுத்த சமாதானத்தின் சுவிசேஷத்திற்காக ஆயத்தம் என்னும் பாதரட்சை எப்பவுமே இது போட்டிருக்கணுமா? எப்பவுமே சுவிசேஷத்துக்கு நீங்க ஆயத்தமா இருக்கணுமா? நீங்க வெளியில இறங்கி போனாலும் வீட்டுக்குள்ள இருந்தா போ இருக்கும் போதும் நீங்க சர்வாயுத வர்க்கத்தை பார்க்கும்போது தேவனுடைய ஒரு ஒளி உங்கள் மீது வெளிப்படும். இது இல்லாம இருந்தேன்னு வச்சுங்களேன், இதை எதிர்க்கிறதுக்கு திராணி இருக்காது. அதனாலதான் பவுல் இந்த இந்த சபைக்கு சொல்றாரு, கடைசியாக சகோதரரே, நீங்கள் கிறிஸ்துவிலும் அவருடைய வல்லமையிலும் சத்துவத்திலும் நீங்க பலப்படுங்கள். நீங்கள் மாம்சத்தோடு யுத்தத்தோடு போராட்டம் கிடையாது, பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்கும்படி இந்த வாரிங் பண்ணணும் நீங்க. அதுதான் கொஞ்சம் கூட நான் சொல்றேன், புதிதாக்கப்பட்ட மனுஷனை நீங்க என்ன பழைய மனுஷனை களைந்து ஓட்டுரு, பழைய செல்ல கழட்டி போட்டு அலங்கார வஸ்திரத்தை உடுத்து இந்த போர்ப்படை தளபதிகளை குறித்த குறிய இந்த சர்வாயுத வர்க்கத்தை நீங்க அணியணும். அது காலிலிருந்து முட்டி, இடுப்புல இருந்து முட்டி, அது இடுப்புல இருந்து ஷோல்டர், தலை சீரா ஃபுல்லா கவரா இப்படி நிக்கும், கேடகம் இருக்கும், பட்டயம் இருக்கும். பிசாசு எப்படி ஸ்பிரிட்ல வர்றான்னா, நீங்க டிமானிக்ஸ் எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்களான்னு தெரியல. அவன் ஸ்பிரிட்ல அவனும் சில அம்புகளோடு வாளோடு வர்றான், வாள் அந்த மாதிரி இருப்பான். உங்களை பார்த்தானாலே உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அக்னி ஜுவாலை கண்களையும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த போர் படை பார்த்தாலே நீங்க ஃபைட் எதிர்த்து நிக்கதான். நிறைய சபைகள் தோற்று போறதுக்கும், நிறைய ஊழியக்காரன் விழுந்து போறதுக்கும், நிறைய ஊழியக்கார வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்களை பிடிக்காம பிசாசின் தந்திரங்களுக்கு கீழே விழுகிறதுக்கு காரணம் இந்த ஐட்டம். நான் சொன்ன இந்த வாரிங் இல்ல, இந்த டிரஸ் வேணும் உங்களுக்கு. சத்தியம், அரைக்கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், ரட்சணியம் என்னும் தலைசீரா, சமாதானத்தின் சுவிசேஷத்துக்காக பாதரட்சைகள், ஆவி என்னும் தேவ வசனமாய் பட்டயம், விசுவாசம் என்னும் கேடகம். ரேஹா சகா பாரா தியாகுபா ரீகா எல்லாவற்றிற்கும் மேலாகன்னு சொன்னா இது எல்லாமே இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கட்டும். நான் இப்ப சொல்றேன் பாருங்க, எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை ஷாக்கா ரதி கமாரா கோ ஷாக்கா அப்படின்னா பிரச்சனைய நூறு அடிக்கு முன்னால நீங்க விழுங்குவீங்க. ஷாக்கா ரியா உங்க தலைக்கு வராது. எல்லாவற்றுக்கும் மேல விசுவாசம் என்னும் கேடகம், இதெல்லாம் இருக்கட்டும். ஆனா விசுவாசம் மேல நிக்கணும். இதெல்லாம் நிக்கட்டும், ஆனா விசுவாசம் மேல நிக்கணும், அந்த கேடகம் மேல நிக்கணும். ஆவியின் பட்டயம் ரெண்டும் சேர்ந்து போடுங்க இயேசுவின் நாமத்தில். ராக்கா தாராபா ரிகாலாமா சொகோ. புரியுதா நான் பேசுறது உங்களுக்கு? விசுவாசம் வந்து எதுக்கு எல்லாரும் எல்லாவற்றிற்கும் இதெல்லாம் இருக்கட்டும்பா. ஆனா விசுவாசம் கானானிய ஸ்திரிக்கு சத்தியம் தெரியாது, நூற்றுக்கு அதிபதிக்கு இயேசு கிறிஸ்துவுடைய அற்புத அடையாளங்களை பார்த்தவர்கள். ஆனா சத்தியம் தெரிந்த சீசர்களுக்கு மேலாக விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அப்படின்னா இது எல்லாமே இருந்தாலும் ஃபெய்த் இல்லாம நீ போனீங்கன்னா நடுங்குவ. ஆமென். பிசாசனை எதிர்க்க முடியாது. ஆனா எல்லாவற்றுக்கும் மேல விசுவாசம் என்னும் கேடகத்தை அப்படி புடிச்சேன்னு வச்சுங்க, பிசாசு அங்க இருந்து காலியாயிருவான். என்ன காரணம் தெரியுமா? இப்ப மகாபாரதம் பாக்குறீங்க, அக்னி ஆஸ்திரங்களை அவிழ்த்து போடும்படி விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடிக்கணும். அக்னி ஆஸ்திரம் என்னங்க? மகாபாரதம் பாக்குறீங்க, வில்லு விடுவாங்களா? தீ விடுறான். இங்க இருந்து நீங்க தண்ணி விடுறான், ஏன்னா அதை அணைக்கணும். புரியுதா? தீ பத்தி ஒரு வில்லு விடுறான், நீங்க என்ன விடணும்? தண்ணி விடணும். அப்பதான் அது அணை. இல்லைன்னா ஆவி என்னும் வசனமாகிய தண்ணி விடணும், விட்டாதான் அது அணையும். ஆமென். இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து சோதனைக்காரன் வர்றான். அவர் எப்படி எதிர்க்கிறாரு பாருங்க. நாற்பது நாள் வனாந்தரத்துல பாஸ்டிங் போட்டு ஞானஸ்தானம் எடுத்த பிறகு நாற்பது நாள் வனாந்தரத்துல இருந்து பாஸ்டிங்கோட வரும்போது சோதனைக்காரன் வருகிறான். இயேசு கிறிஸ்து ஜெயிக்கிறார். லூக்கா, இயேசு கிறிஸ்து அந்த காரியங்களை ஜெயிக்கிறார். எப்படி ஜெயிக்கிறார் தெரியுமா? அவன் வந்து கேட்கிறான். இயேசு நாலாவது அதிகாரம், பரிசுத்தாவியில் இருந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பினு ஆவியானவரால் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். நாற்பது நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். அந்த நாட்கள் அவர் ஒன்று புசியாதிருந்தார். அந்நாட்கள் பஸ் நாட்கள் முடிந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது பிசாசு, சோ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வருதோ அந்த நேரத்துல பிசாசு வர்றான் பாருங்க. அப்பொழுது பிசாசு அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனானால் இந்த கல் அப்பமாகும்படி சொல்லும் என்றான். அவர் சொல்றாரு, அவருக்கு பிரதித்தரமாக மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய ஒவ்வொரு வாயினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. அவன் சொல்றான், கல்லு அப்பம் தான் ஆகும்னு சொல்லியிருக்கிறீங்கல்ல, இந்த உண்டாக்கி சாப்பிடு அப்படிங்கிறான். அவன் அக்னி ஆஸ்திரங்களை விடுறான். இவன் என்ன விடுறாரு?
மனுஷன் அப்பத்துல மாத்திரம் கிடையாதுப்பா, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தையினால பிழைப்பான். இவர் என்ன பண்றாரு? தண்ணியை விட்டு அதை அணைக்கிறார். ஆமென். அந்த உள்ள விடுறாரு, ஆஃப் ஆயிட்டான் பிசாசு. அடுத்து சொல்றாரு, அவர் பிரதித்தரமாக மனுஷன் அப்பத்தால் மாத்திரம் இல்ல, பின்பு பின்பு பிசாசு அவரை உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களும் அவருக்கு ஒரு நிமிஷத்துக்கு காமித்து, இவைகள் எல்லாவற்றின் மேல் அதிகாரம், இவைகளின் மகிமையும் உமக்கு தருவேன், இவைகள் உமக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு இஷ்டமானவருக்கு இவைகளை கொடுக்கிறேன், நீ என்னை பணிந்து கொண்டால் எல்லாம் உம்முடையதாகுங்கிறார். என்ன சொல்றான்? அவனுக்கு புரியல. உண்டாக்குனதே அவரால் உண்டானது, அவர் மூலமா உண்டானதுன்னு சத்துக்கு தெரியல. அவர்கிட்ட சொல்றா, இதெல்லாம் மகிமை எனக்கு கொடுத்திருக்கு, இதை கொடுக்கறதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்குது, நீ இப்ப என்ன பணிஞ்சு கொண்டீங்கன்னா நான் உனக்கு தரேன். அப்படி ஒரு வில்ல விடுறான். அவனை இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீர் என்னை பணிந்து கொண்டால் உம்முடையதாகும் என்று சொன்னார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, எனக்கு பின்னாக போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை ப- பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆ- ஆராதனை செய்வாக என்று எழுதியிருக்கிறது. இப்ப என்ன பண்றாரு? அவன் வந்து எல்லா மகிமையும் உனக்கு நான் தர்றேன், நீ என்ன பணிஞ்சுக்கிற. ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனாய் ஒருவருக்கு ஆராதனை செய்ய செய்ய வேண்டும் என்று எழுதியிருக்கிறது, பின்னாக போ சாத்தானேங்கிறாரு. என்ன பண்றாரு? விசுவாச அவன் வந்து ஒரு அம்பு விடுறான் இப்படின்னு. ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, தேவ வசனமாக ஆவின் பட்டயத்தை எடுத்து வீசுறார். ரெண்டு முறை வீசிட்டார். பிரச்சனையை உடைக்கிறாரு. சோ சூழ்நிலைகள் வரும் பொழுது, எதிரான சூழ்நிலைகள் வரும் பொழுது அவருக்கு வந்திருக்குது. இங்க வசனம் என்ன சொல்லுது? எபேசியர் பத்து பதினொன்று பதிமூணு, சகல வேலை சூழ்நிலைகளை நீங்கள் ஜெயி ஜெயிக்கும்படி, அதுல நீங்க எதிர்த்து நிற்கும்படி நீங்க இந்த சர்வாயுத வர்க்கம் வேணும். அவர்கிட்ட இருக்குது தேவ வசனம், அவர்கிட்ட இருக்குது. அதனாலதான் எதிராக சத்துருக்கு எதிராக பேசுகிறார். பேசும்போது ரெண்டு விஷயங்கள் ஆஃப் ஆகுது. மூணாவது விஷயம் பேசுறாரு பாருங்க. அப்பொழுது அவன் எருசலேமுக்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீ தேவனுடைய குமாரனால இங்கே இருந்து தாழ குதியும், ஏனெனில் உம்மை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும் உன் பாதம் கல்லில் இடாதபடி. வாசிங்க.
அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்றும் எழுதியிருக்கிறது என்று சொன்னான்.
என்ன சொல்றான்? யாருக்கு வசனம் தெரியுது? நமக்கு தெரிய மாட்டேங்குது, அவனுக்கு தெரியுது. தேவன் எழுதி வச்சிருக்கிறது. வச- நம்ம சங்கீத தொண்ணூத்தி ஒண்ணுல வாசிக்கிறோம்ல, என் பாதம் கல்லில் இட இடராதபடி அவர்கள் தம்முடைய கைகள், யாரு? தூதர்கள் கையில் தூக்குவாங்கன்னு சொல்லியிருக்கிறாருல, நீ ஒருவேளை குதி அப்படிங்கிறாரு. அடுத்து அதை விட அறுபத்தி வசனம் வாசிங்க.
அதற்கு இயேசு, தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று சொல்லியிருக்கிறதே என்றார்.
அதற்கு இயேசு ஆஹ், என்ன சொல்லுது?
தேவனாய்.
கர்த்தரை பரீட்சை பாராதன்னு எழுதியிருக்கு. ஆ தேவனுடைய தேவ வசனமாக ஆவின் பட்டயத்தை எடுத்து சோதனைக்காரனை ஜெயிக்கிறார், அடிக்கிறார். ஒருவேளை இவருக்கு ஒண்ணுமே தெரியலன்னா அவன் அன்னைக்கு காலி பண்ணியிருப்பான். நான் சொல்றேன், நீங்க வசனங்கள் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும்.
ஆமென்.
உங்கள் எதிரான சூழ்நிலைகளுக்கு ட்ரையா இருக்கீங்களா?
ஆமென்.
நீங்க சொல்லணும், நான் கிறிஸ்து இயேசுவின் ஆஹ், என் என் மீட்பர் எனக்காக சிலுவையிலே மரித்தார்.
ஆமென்.
ஐஸ்வர்ய சமணராயிருந்து மரித்தார். ஆகையினால் நான் ஐஸ்வர்யன். என் தரித்திரத்தை ஏற்றுக்கொண்டாருன்னு நீங்க சொல்லணும். சூழ்நிலையில வியாதியா இருக்கீங்களா? நீங்க சொல்லணும், நான் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளினால் குணமானேன். இந்த வியாதி என்னுடையது இல்ல, என் மீட்பர் இதை ஜெயித்திருக்கிறார். வியாதி இயேசுவின் நாமத்தில் வெளியே போ. நீங்க ஜெயிக்கணும். இப்படி தேவ வசனமாக ஆவியின் பட்டத்தை எடுக்கணும். விசுவாசத்தோட எல்லாத்துக்கும் மேல இருக்கணும். அது ஜெயிக்கிறார், இயேசு கிறிஸ்து ஜெயிக்கிறார். ஆமென்.